ஓம் மரகரா.
சாமி
சிஷ்யா.
அருகாமல் இருக்கக்கூடிய சிசிய சாமி வந்தன வந்தன சாமி.
ஆமா
நல்லா கும்பிடுறா சாமி கும்பிடுற, நல்லா கும்பிடுறா. ஏடா சாமி
ஓ சாமி கும்பிடுது. ஏ பதரகா ஏய் ஆதி பரமேசா ஜெயயானோ ஜெகதேசா. சாமி
சிஷ்யா,
ஏப்பா உள்ள லைட்டே இல்லைப்பா.
அருகாமல் இருக்கக்கூடிய நந்திக்காவலன்
ரேடியோ பாடுறதுக்கு வேஷம் போடுறதுக்கு நாடகம்
சிஷ்யா,
அநேக கோடி வந்தன சாமி.
போட்ட ஆளுங்க கொட்டாய்க்கு வரல, தண்ணி கொடுக்கறதுக்கு
என் அடி பணிந்தபடியால் இந்த
ஆ
ஆள் இல்லை.
உலகம் உள்ளவரையில்
ஆ
உள்ள லைட்டு எப்படி
என்றென்றும்
ஆ
வேஷம் போடுறது?
நீ என்ன என்ன போல் ஈடேறு.
ஏய் அல்லவா சாமி பேசு பேசுடா, நீ பேசுடா.
ஏன்னா லைட் பாடலையாம்மா? இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
உள்ள லைட்டே இல்லை வேஷம் போடுறதுக்கு, தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, நாடகம் போட்டவங்க கொட்டாய்க்கே வரல.
பேச போறதா நீ பேசுனா
எப்படி நாங்கள் ஓடியாடுறது?
சாமி ஏற்பாடு பண்றாங்க வா சாமி. ஆ, நடத்த நாடகத்தை.
நடத்துறதுக்கு வேஷம் போடுறதுக்கு லைட்டே.
ஓ மரகர மகாதேவா. சிஷ்யா, அப்படி இருந்தாலும்
சாமி ஆ
ஓம் மரகரா மகாதே, ஓம் மகரகர ஓம் மரகரா
வேதமோ கல்வி நான்கோ,
கல்வி
வேதமோ கல்வி நான்கோ, வேதமோ கல்வி நான்கோ, அவை மேன்மையாய் தானவே புராண சாஸ்திரம் அது சகலமோ அவர்கள் மெல்லிருந்தோ. பாண்டவர் கதையை பாடு,
பாதமே பணிந்து போற்றி பஞ்ச பாண்டவ கதையே பாடு. பாதமே பணிந்து போற்றி
பணிந்து போற்றி, பாதமே பணிந்து போற்றி, பஞ்ச பாண்டவர்
போன் இல்ல விட்டுட்டா.
போன் வீட்லயே விட்டு வந்துட்டேன்.
யாதொரு இருந்தார் இதை மன்னித்து
மன்னித்து
வேணாம், அந்த போன் வாங்க. வேணாம், அந்த போன் வாங்க.
கேளுங்கள் சபையோர்களே, கேளுங்கள் ராஜநந்தனா, கேளுமே குரு பெரியோர்களே.
ஆனால் இப்படி சபை முன்பதாக வேதமோ நான்கு, ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று வேதமோ நான்கு. இந்த நான்கு வேதங்களையோ மாலாகிய மகாவிஷ்ணு மாலாகிய மகாவிஷ்ணு அவர் பிரம்மதேவரை கொடுத்தார்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துக்கிறேன். ஃபோன் பண்றாங்கண்ணா, உன் பொண்ணு பண்றாங்க இரு.
அப்படி மாலாகிய மகாவிஷ்ணு இந்த நான்கு வேதங்களையோ பிரம்மதேவரிடம் கொடுக்க, பாரப்பா பிரம்மதேவா, இந்த நான்கு வேதங்களிலோ மூன்று வேதங்களை பாராயணம் செய்ய வேண்டும்.
உன் பொண்ணு பண்ணுது.
நான்காவது வேதம் என்று சொல்லக்கூடிய அதர்ம வேதத்தை பாராயணம் செய்யக்கூடாது என்று சொல்ல பிரம்மதேவனாகப்பட்டவர் நான்காவது வேதமாகிய அதர்ம வேதத்தை பாராயணம் செய்கின்ற பொழுது அதர்ம வேதத்தை பாராயணம் செய்கிற பொழுது அவங்க
போதுமையா? நல்லா புரியுது, கொஞ்சம் நல்லா வீடியோ எடுத்து பழசுன்னு புரியா.
கேளுங்கள் சபையோர்களே, கேளுங்கள் குரு பெரியோர்களே, கேளுங்கள் ராஜநந்தனா. அப்படி நான்காம் வேதம் என்று சொல்லக்கூடிய அதர்ம வேதனத்தை பிரம்மதேவன் பாராயணம் செய்ய சோமுகாசுரனாகப்பட்டவன் பிறந்து இந்த நான்கு வேதங்களையோ களவாடி கொண்டு சென்று பார்க்கடல் என்று சொல்லக்கூடிய அவர் பார்க்கடலே அப்படி பார்க்கடலிலே ஓடி ஒளிய பார்த்தார் பிரம்மதேவன்.
மனா ஆள் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் புரியுமா? கையே நோவுது. எனக்கே கை நோவுதுன்னா ஆஃப் பண்ணிட்டேன். யோ ஆஃப் பண்ணிட்டா? இன்னும் எத்தனை வரல பாத்துறேன்.
பிரம்மதேவனாகப்பட்டவர் மாலாகிய மகாவிஷ்ணுவிடம் முறையிட இந்த நான்கு வேதங்களையோ சோமுகாசுரன் என்ற அசுரனாகப்பட்டவன் களவாடி சென்று கொண்டு பார்க்கடலிலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்ல பார்த்தார் மாலாகிய மகாவிஷ்ணு. பாரப்பா பிரம்மதேவா, இந்த வேதத்தை நான் திருப்பி கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி இந்த வேதத்தை திருப்பதற்காக இந்த நீரிலே வேகமாக நீந்தக்கூடியது எது? சிச்சியா, நீரிலே வேகமாக நீந்தக்கூடிய உயிரினம் எது? அப்படி மீனாக விலகக்கூடிய மச்ச அவதாரம் என்று சொல்லக்கூடிய அவன் மச்ச அவதாரம் எடுத்தான். அப்படி மாலாகிய மகாவிஷ்ணு நீரிலே வேகமாக நீந்தக்கூடிய தேல் கண்டை என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரத்தை எடுத்து பார்க்கடலிலே சென்று சோமுகாசுரனை மடித்து நான்கு வேதங்களை மீட்டுக் கொண்டு வந்து அவர் பிரம்மதேவனை கொடுத்தார்.
கேளுங்கள் சபையோர்களே, கேளுங்கள் ராஜநந்தனா, கேளுங்கள் குரு பெரியோர்களே. அப்படி நான்கு வேதங்களையும் பிரம்மதேவனிடம் கொடுக்க பிரம்மதேவன் அதை வாசித்து பார்த்து, ஆனால் ஐயா மாலாகிய மகாவிஷ்ணு, இந்த நான்கு வேதமும் நீரிலே மூழ்கியிருந்த காரணத்தினால் இந்த வேதங்களாகப்பட்டது சிக்கப்பட்டு முன்னுக்கு பின்னும் முரணாக இருக்கிறது என்று சொல்ல, அப்பொழுது என்ன செய்தார்?
ஏன் இங்கே படுத்துட்டு அடிக்குது.
இந்த நான்கு வேதத்தையும் மாற்றி ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய வேதத்தை எழுதினார். அப்படி கேளுங்கள் பெரியோர்களே, கேளுங்கள் ராஜநந்தனா, கேளுங்கள் குரு பெரியோர்களே. அப்படி இந்த ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய.